Praise Lord. இந்த நாளில் கூட ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நீ பயப்படாதே. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் அடையாளங்களை செய்து வருகிறவராய் காணப்பட்டாலும் நம்மள நிறைய வேலைகளில் என்ன உண்டாயிரும் அப்படின்னா பயம் வந்துடும். சில சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நமக்கே என்ன வந்துடும், கர்த்தர் கூட இருக்கிறாரா இல்லை நமக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா அப்படின்லாம் என்ன பண்ணிடும், தோண ஆரம்பிச்சிரும். பயம் ஒரு மனிதனுக்கு எப்பெல்லாம் வரும் அப்படின்னா பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனிதன் அபிஷேகத்தை இழக்கும் பொழுது தான் என்ன வரும், பயம் வரும். ரெண்டாவது பயம் ஒரு மனிதனுக்கு எப்போ வரும் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கீழ்ப்படியல அப்படின்னாலே அவனுக்கு என்ன வந்துடும், பயம் வந்துடும். எங்கேயாவது ஒரு இடத்துல கீழ்ப்படியலைன்னாலே என்ன வந்துடும், பயம் வந்துடும். அப்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் பயம் வர்றது இயல்பாக இருக்குது. நம்ம பயம் வந்தோடனே என்ன தெரியுமா சொல்லுவோம், அவங்க சரியில்லை, இல்லை என் கூட இருக்கிற இன்னார் பண்ணதுனால எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு. நல்லா கவனிங்க, நம்ம எப்போவுமே கரெக்டாக இருக்கும் பொழுது என்ன வராது, பிரச்சனை வராது. இந்த இடத்துல சொல்ற, பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போ இயேசு கூட இருக்கிறது தெரியும்னா நம்ம பரிசுத்தமாக இருந்து நல்லா ஜெபம் பண்ணும் பொழுது கூட இருக்கிறாருன்னு தெரியும். நம்ம ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கூட இயேசு இருக்கிறது என்ன பண்ணாது, தெரியாது. பைபிளில் ஒரு வசனத்தை பார்க்கலாம். இங்கே ஒரு நபர் மிகுந்த பயப்படுகிற காட்சியை பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போனார்கள். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய இராணுவ டீம் ஒரே ஒரு மனிதனை கண்டு என்ன பண்றாங்க, பயந்து விலகி போனாங்களாம், பயப்படுறாங்க, ஓடி போனார்கள். ஏன் அவங்க ஓடினாங்கன்னா, அந்த கூட்டத்துடைய தலைவர், அதாவது அந்த கூட்டத்தினுடைய லீடர் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாததுனாலேயே இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவரால் ஒரு யுத்த களத்துல நிற்க முடியல, யுத்த களத்துல பேச முடியல, யுத்த களத்துல செயல்பட முடியல. அவர் அவர் மாத்திரம் பயப்படலை, அவரோடு இருக்கிற டீமே பயப்படுது. அப்போ ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். எப்போ கூட இருப்பாரு? நம்ம அவருக்கு பிரியமா நடக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவாரு, கூட இருந்துட்டே இருப்பாரு. சரி, நான் பிரியமா நடக்கலைன்னா என்ன பண்ணுவார்னா அவர் துக்கப்படுவார். சில வேளைகள் அவர் கூட இல்லாத போது கஷ்டப்படுவோம். கஷ்டப்படும் பொழுது என்ன உண்டாகும்னா அவருக்கு துக்கமாக தான் இருக்கும். எனக்கு உதவி செய்யணும், என்னை மாற்றம் செய்யணும், எனக்கு நன்மை செய்யணும்னு அவருக்கு தோணும். ஆனால் என்கிட்ட இருக்கிற கீழ்ப்படியாத அந்த கேரக்டர் எனக்கு நன்மை செய்ய என்ன பண்ணாது, விடாது. அதனாலதான் இந்த இடத்துல இஸ்ரவேலுடைய முழு இராணுவம் என்ன பண்ணுதான், பயப்படுது. அதை அந்த வார்த்தையை மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. இஸ்ரவேலர் எல்லோரும் அந்த மனுஷனை காணும் பொழுது மிகவும் பயப்பட்டு, யாராவது தைரியமா இருக்கிறாங்களான்னா இல்லை, எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு நபர் வந்து என்ன பேசுறாரு பாருங்க. முப்பத்தி ரெண்டை படிக்கிறேன். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவர் இருதயம் கலங்க வேண்டியதில்லை. எல்லாரும் பயப்படுற நேரத்துல அவர் சொல்றாரு, யாருமே என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, ஈஸியா இவனை என்ன பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம். நம்ம வாழ்க்கையில கூட சில வேளைகள்ல சிலர் இப்படி விசுவாசமா சொல்லும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? பயம் மட்டும்தான் இருக்குமே தவிர அற்புதம் நடக்கும், மாற்றம் நடக்கும்னு என்ன பண்ணாது, நம்பிக்கையும் வராது, அந்த தைரியமும் இருக்காது. அந்த இடத்துல அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, உம்முடைய அடிமையாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். நான் போய் என்ன பண்றேன், சண்டை போடுறேன். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இஸ்ரவேல் எல்லாரும் என்ன பண்ணாங்க, பயந்தாங்க. தாவீது சொல்றாரு, நான் போய் என்ன பண்ணிடுவேன், சண்டை போட்டுருவேன். இப்ப நல்லா கவனிங்க, சில வேளைகள்ல நமக்கு கொடுக்கப்படுற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு நன்மையை செய்வேன், இந்த இடத்துல உனக்கு பெரிய அற்புதத்தை நான் உனக்கு என்ன பண்ணுவேன், செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன தோணும் தெரியுமா? சுத்தி இருக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு இனி என்ன பண்ணாது, இது நடக்காது, இந்த காரியம் வாய்க்காது அப்படியெல்லாம் தோணும். ஆனா அங்க தாவீது ரொம்ப தைரியமா சொல்றார், நான் போய் என்ன பண்ணுவேன், இந்த இடத்துல என்ன பண்ணுவேன், இந்த மனிதனோடு யுத்தம் செய்வேன் அப்படின்னு. நல்லா கவனிங்க, இந்த மனிதனை குறித்து, அதாவது நிறைய வேளைகளை சொல்லுவாங்க சிலர், ஆஹ் உங்களை போராட்டத்தை ஆண்டவர் மாற்றுவார். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? அந்த போராட்டத்தை சொல்லுவோம், எனக்கு இவ்வளோ தேவை இருக்கு, இந்த வியாதிக்கு மருந்தே இல்லைன்ட்டாங்க, எவ்வளோ வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், குணம் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே போல சவுல் சொல்றாரு. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தீனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது. நம்மளை பார்த்தா அப்படித்தான் சொல்லுவாங்க. சில வேளைகள்ல நம்மளே அப்படித்தான் சொல்லுவோம். யாராவது ஒரு ஆள் வந்து இந்த காரியத்துல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செஞ்சிருவாருங்க, விடுதலை செஞ்சிருவாருங்கன்னு சொல்லும் பொழுது என்ன தெரியுமா சொல்லுவோம், எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, இவ்வளோ தேவை இருக்கு, இதெல்லாம் என்ன பண்ணாது, நிறைவேறாது, இந்த காரியம் வாய்க்காது. இதே போல சவுலும் சொல்றாரு, இதெல்லாம் உன்னால என்ன பண்ணாது, ஆகாது. அதை சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு, நீ இளைஞன், அவனும் சிறு வயது முதல் யாரு, யுத்த வீரன் என்றான். சில வேளைகள்ல சிலர் நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை ஆரம்ப காலத்துல இருந்தே வளர்ந்தது போல இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய செயல் என்ன தெரியுமா? நேத்தைக்கு அறிவில்லாம ஒண்ணும் தெரியாதவன் இன்னைக்கு ஊழியக்காரனா இருப்பான். பைபிள் அப்படி இருக்கு. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, அந்த லேகியோன் நேற்றைக்கு வரைக்கும் எப்படி தெரியுமா, ட்ரெஸ்ஸே உடுக்காம சங்கிலினால கட்டப்பட்டு பலத்த போராட்டத்துக்குள்ள இருந்த லேகியோன் அங்க சொல்லப்பட்டிருக்கும். அடுத்த ஸ்டெப்ல லேகியோன் எப்படி இருந்தாரு, எப்படி மாற்றம் அடைஞ்சாருன்னா ஒரு பெரிய பிளஸ்ஸிங். அடுத்த கொஞ்ச நேரத்துல லேகியோன் எப்படி இருப்பாரு தெரியுமா, ஊழியக்கார். அவர் ட்ரெஸ் எல்லாம் தரிச்சிட்டு சொல்லுவாரு, ஆண்டவரே நான் நான் என்ன செய்ய நீங்க விரும்புறீங்க, நான் உங்க பின்னால வர்றேன் அப்படின்னு. உடனே அந்த இடத்துல என்ன நடக்கும் தெரியுமா, அதெல்லாம் வேண்டாம், நீ பெற்ற நன்மைகளை என்ன பண்ணு, உன் ஜனங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணு சொல்லு. அப்ப யோசித்து பாருங்க, நேத்தைக்கு வரைக்கும் யாரு பிசாசு பிடிச்சவன், ட்ரெஸ்ஸு போடலை, அவன் வந்து என்ன சொல்றது உடம்பெல்லாம் தன்னைத்தானே காயப்படுத்துறவன். ஆனா இன்னைக்கு ஊழியக்காரர். அடுத்த டைம் அதே இடத்துக்கு இயேசு வர்றாரு, திரளான ஜனங்களை என்ன பண்றாரு. அது கூட பரவாயில்ல, எவரு குறித்து சொல்லப்பட்டிருக்கும், எவரு ஒரு ஜெபாலய தலைவன். இந்த ஜெபாலய தலைவனுக்கு இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார்னு சொன்னது இந்த லேகியோன். அப்ப லேகியோன் எவ்வளோ மாற்றத்தை அங்க காண்பித்திருக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான் பல வேளைகள்ல சில சூழ்நிலைகள் நம்மளை முடியாதுன்னு காண்பிக்கப்படும். ஆனா தேவ வல்லமை என்ன பண்ணும், அற்புதங்களை செய்யும். இன்னும் இந்த வா இந்த இடத்துல முக்கியமான ஒரு வார்த்தை என்ன பாருங்க, அதுக்கு மறுபடி தாவீது பதில் சொல்றாரு. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் மந்தை மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடித்து கொண்டது. அவங்கிட்ட இருக்கிற ஆடுகளை ஒரு முறை சிங்கம் ஒரு முறை கரடி வந்து பிடிச்சிச்சு. இதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், அடிச்சிட்டேன். எப்படி இந்த தைரியம் இவன்கிட்ட கோலியாத்தை பார்த்த பிறகு அந்த தைரியம் அப்படியே குறையாம இன்னும் அப்படியே இருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, அந்தரங்கத்துல தாவீதுடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை சக்சஸ். அந்தரங்கத்துல அந்தரங்கத்துல வர்ற போராட்டத்தையே நம்மளால ஜெயிக்கலைன்னா வெளியரங்கத்துல எந்த போராட்டத்தையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஜெயிச்சிட மாட்டோம். வெளியரங்கத்தை எந்த சக்சஸையும் கொடுக்க மாட்டோம். ஒரு ஜெப டைம் குறைஞ்சிட்டு, ஒரு ஜெபிக்கிற நேரம் குறைஞ்சிட்டு அப்படின்னாலே நல்லா கவனிக்கணும். நம்மளுடைய அந்தரங்கம் அந்தரங்கம் வந்து குறைஞ்சுன்னா தான் வெளியெல்லாம் பிரச்சனை வரும். அந்தரங்கம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னா வெளியே சூப்பராக இருக்கும். நல்லா கவனிங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய சூழ்நிலையில ஒரு கிணறு வச்சிருக்கிறீங்க. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணீர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கிணறு தண்ணி நல்லா இருக்கு. அந்த தண்ணீரை எத்தனை குடம் மாத்துங்க, நல்லா தான் இருக்கும். அதே போலதான் நம்ம அந்தரங்கத்துல இருக்கிற நம்மளுடைய ப்ரேயர், நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருந்தா நம்மளை ஒரு வீட்டில் கொண்டு நிறுத்தினா அந்த வீடு நல்லா இருக்கும். நம்ம நாலு நண்பர்களோடு இருக்கும் பொழுது நம்ம நிமித்தம் அந்த நாலு நண்பர்கள் எப்படிதான் இருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. அப்ப கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ வேலைகள்ல நம்முடைய அந்தரங்கம் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை என் ஆடை எது பிடிச்சிட்டு போச்சுன்னா சிங்கம். இந்த சிங்கம் எங்க பிடிச்சிட்டு போச்சு யாருக்குமே தெரியாது இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை எதுக்காக சொல்றாருன்னா, இந்த சவுல் வந்து அந்த கோலியாத்தை மேன்மைப்படுத்தி பேசினார். அவர் பயங்கரமான அளப்பா, அவர்கிட்ட எல்லாம் உன்னால சண்டை போட முடியாதுன்னு மேன்மைப்படுத்தி பேசுனதுனாலேயே இந்த இடத்துல தாவீது என்ன பண்றார்? நான் அந்த ரங்கத்துல ஒருக்கா என்ன பண்ணேன், இந்த சிங்கத்தை என்ன பண்ணேன், மீட்டுட்டேன். அதாவது சிங்கத்துல இருந்து ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிட்டேன், மீட்டுட்டேன். கரடி கரடிக்கிட்ட என்ன பண்ணேன், கரடி தூக்கிட்டு ஓடி இருக்குமோ இல்லையோ, தாவீதை பார்த்து என்ன பண்ணியிருக்கோம், எதிர்த்திருக்கோம். தாவீதை பார்த்து என்ன பண்ணியிருக்கோம், எதிர்த்திருக்கோம். ஆனாலும் அந்த இடத்துல தாவீது தைரியமா அதை என்ன பண்ணானா, ஜெயித்தானா. சரி, ஓகே, இந்த இடத்துல ஜெயிச்சாச்சு இல்லையா, இந்த இடத்துல ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சிட்டேன், அதனால இவர் என்ன பண்ணிடுவேன், ஜெயிச்சிருவேன். ஓகே, நீ என்ன பண்ணிடுவ, ஜெயிச்சிருவ. இப்ப யுத்த களத்துக்கு வந்து என்ன நடந்துச்சு பாருங்க. அந்த இடத்துல தாவீது மறுபடியும் பேசுகிற வார்த்தை நாற்பத்தஞ்சு, அவருக்கு பயமே இல்லை, இதான் அடையாளம். நாற்பத்தஞ்சுல, அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வே கேடயத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். அப்ப இந்த இடத்துல இவன் எந்த பட்டயத்தையோ எந்த பலத்தையோ அறிக்கையிடல, அவன் அறிக்கையிடுற ஒண்ணே ஒண்ணு, கர்த்தருடைய நாமம். இந்த கர்த்தருடைய நாமத்தை எப்போ அதிகமா அறிக்கையிடுவோம்னா, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் தான் அறிக்கையிடுவோம். ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை எப்பெல்லாம் டவுன் ஆகுதோ அப்ப கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய நாமத்தை அறிக்கையிட மாட்டோம், பிரச்சனையை அறிக்கையிடுவோம். இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கணும், பிரச்சனையை நிறைய வேலைகள் அறிக்கையிடுறோம் அப்படின்னா கர்த்தரை விட்டு என்ன பண்றோம், தள்ளி போய் நிற்கிறோம். இல்லை கர்த்தருடைய பிளஸ்ஸிங் என்ன பண்றோம், உணராம இருக்கிறோம். ஒருவேளை அந்த இடத்துக்குள்ள என்ன பண்ணலை, கடந்து போகலை. நம்ம கர்த்தருடைய நாமத்தை அதிகமா அறிக்கையிட்டா நம்ம எப்படி இருக்கிறோம், ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்னு என்ன பண்ணோம் அர்த்தம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கோலியாத்தை என்ன பண்றாரு, ஜெயிக்கிறார். கோலியாத்தை என்ன பண்றாரு, ஜெயிக்கிறார். சரி, இந்த கோலியாத்தை ஜெயிச்சிட்டாரு தாவீது. கோலியாத்தை என்ன பண்ணிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. சவுலுக்குள்ள பயம் வர்றதுக்கு காரணம் என்ன, சவுல் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சவுலுக்குள்ள ஒரு தாவீதோட ஒரு பெரிய பயில்வானா காணப்பட்ட சவுலுக்குள்ள பயம் வர்றதுக்கு மொதல் ரீசன் என்ன? அதே அதிகாரத்துல நம்ம அதே ஒன்று சாமுவேல்ல பார்க்கிறோம். அங்க சொல்லப்பட்டிருக்கு இருபத்தி மூணு பதினஞ்சு இருபத்தி மூணு படிக்கிறேன். ரெண்டகம் பண்ணுதல் வெள்ளி சூனியத்தின் பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும். இந்த ரெண்டையும் தான் நம்ம அதிகமாக கவனிக்க போறோம். வெள்ளி சூனியம் பண்ணுதல், அதாவது எதுக்கு இணையா இருக்குதான்னா ரெண்டகம், உள்ளொன்னு வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது, உள்ளொன்னு நடக்க வெளியே ஒன்று. இது எப்படி இருக்குதான் அப்படின்னா ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியம். ஒரு மனிதன் வந்து ஒரு ஆளுக்கு பில்லி சூனியம் வைக்கிறான்னா அவன் என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு கெ ஏதோ கெடுதல் செஞ்சுட்டாருன்னா சொல்லுவோம், அப்பா இவனை போல கேடான ஒரு மனுஷன் இல்லவே இல்லைன்னு. ஆனா பைபிள் சொல்லுது, நீ வெளியே ஒரு ஆளை பார்த்துட்டு பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கீங்களா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இப்படி சொல்லிட்டு உள்ள ஒரு கேரக்டர்ல இருந்தாலே நீங்க யாரா, பில்லி சூனியம் பண்றவங்களுக்கு சமம். அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும். முரட்டாட்டம் பண்ணுதல், முரட்டாட்டம் அப்படின்னா நமக்கு தெரியும், முரடு பிடித்து தான் யார் என்று காண்பிக்கிற முரட்டு ஆட்டம். ஒருத்தர் சந்தோஷத்துல ஆடினா எப்படி சொல்லுவோம்? சந்தோஷமா ஆடுறாருங்க, அவர் ஹாப்பியா இருக்கிறாரு. முரட்டாட்டம் அப்படின்னு என்ன அர்த்தம்? முரடு பிடிச்சு நான் இப்படிதான், நான் எனக்கு யார், நான் யாருக்கும் என்ன பண்ண வேண்டியதில்லை, அடிமையாக வேண்டியதில்லை, யாருக்கும் நான் தாழ்ந்து போக வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட ஒரு கடின இருதயம் சில ஆட்களை டான்னு கோவப்பட்டு இல்லை அவங்கள வந்து என்ன பண்றது, ஒரு விதமான காரியங்களை அவங்கள பின்தள்ளி பேசுற இப்படிப்பட்ட இந்த முரட்டாட்டம், இப்படிப்பட்ட ஒரு கடின செயல் எதை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அவபக்தியா, அவங்கிட்ட கெட்ட பக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுக்குள்ள என்ன கொண்டு வந்துரும்? பயத்தை கொண்டு வந்துரும். இன்னைக்கு நம்ம இயேசு பெரியவரா பிரச்சனை பெருசா பேசுறோமா? எதை நம்ம அதிகமா பேசுறோம்? எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குன்னு அதிகமா அதையே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்டையும் ஏதோ ஒரு பாவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நமக்கு பிரச்சனை உண்மையிலேயே பெருசா இருக்கலாம். பைபிள்ல ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கோம், எடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. இந்த நபருக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்த நபரை வந்து இந்த பிரச்சனையை எப்படி மேற்கொள்றாங்கிறத என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஆஹ் எடுத்துக்கொள்ளுங்க, ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தீர்க்கதரிசியுடைய புத்திரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்து ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றான். ஒரு வீட்டுல கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்க அப்படின்னா, நல்லா கவனிங்க, இந்த ஸ்திரீ வந்து அப்படியே நேர எலிசாட்ட வர்றாங்க. இன்றைக்கு ஒரு வேளை இருந்திருப்போம்னா பைபிளை எடுத்துட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி எலிசாட்ட போறாங்க. எனக்கு நிறைய கடன் பிரச்சனை ஐயா, என் பையனை கூட என்ன பண்றாங்க, அதாவது பையன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன தெரியுமா, அந்த விதவைக்கு பையன்தான் எதிர்காலம், அந்த விதவைக்கு அந்த பையன்தான் அஸ்திவாரம், அந்த விதவைக்கு பையன்தான் உலகமே, என் வாழ்க்கையே எடுக்க போறாங்கன்னு சொல்லி தான் என்ன பண்ணிருக்கு அந்த அம்மா வந்திருக்கு. அந்த அம்மா கிட்ட எலிசா கேட்கிறாரு, உன்கிட்ட இருக்கிறது என்ன? என்கிட்ட ஒரு கூட எண்ணெய் மட்டும்தான் இருக்கு. அப்படியா, நீ அதை எடுத்து என்ன பண்ணு, எல்லா அயல் வீட்லையும் பாத்திரத்தை வாங்கி என்ன பண்ணு, நிரப்பு. அப்போ இந்த எண்ணெய் எதை குறிக்குன்னா அபிஷேகம். ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, அபிஷேகத்தை குறிக்குது, ஆண்டவருடைய கிரியைகள். ஒரு மனிதனுக்குள்ள அந்த மாதிரி ஆண்டவருடைய கிரியைகள் வந்துட்டாலே போதும், அவனுடைய செயல் மிகுந்த பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அவன் பயப்பட மாட்டான், அவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான். இன்னைக்கும் நம்ம நிறைய வேலைகளில் விழுந்து போறதுக்கு காரணமே இதுதான். இதுதான் நம்ம வாழ்க்கையில நிறைய வேலைகளில் விழுந்து போற காரணம். பிரச்சனையை தேவ சமூகத்துல கொண்டு போறதில்ல, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மந்தமாக்கும் பொழுதே என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். இன்னைக்கு இன்னொரு காரியத்தை தெரிஞ்சுக்க போறோம்.
அடுத்த ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல பயந்த ஒரு நபரை பார்க்க போறோம். மத்தேயு பதினாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இது யாருன்னு தெரியும்? பேதுரு. பேதுரு இயேசுவை பார்த்து கேட்கிறாரு, ஆண்டவரே நீரானால் நானும் நடந்து வரலாமா? ரைட், வாப்பா வாப்பா வாப்பா. ஆ ஓகே, நடந்துட்டாரு. இயேசு பக்கத்துல நிற்கிறார், கையை எட்டி பிடிக்கிற தூரத்துல இருக்கிறாரு. இப்போ கூட பேதுருக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்ததுனால அந்த இடத்துல மூழ்கி போனார். இப்ப நம்மள அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நமக்கு ஒரு பிரச்சனை, ஜெபம் பண்றோம், ஆண்டவரே இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு மீட்பத்தாங்க. ஆண்டவர் பேசுறாரு, நான் இந்த இடத்துல உனக்கு அற்புதம் செய்வேன். ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகும் இருதயத்துல சந்தோஷம் வராது, பயம் இருக்கும். இயேசு கூடவே இருந்து கூட இந்த பேதுருவுக்கு என்ன இருந்துச்சு? பயம் இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான், இயேசு கூடவே இருக்கிறாரு, ஆனாலும் பயப்படுறோம். அதனால சொல்ற, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். அப்படி இருந்தும் கூட நமக்கு என்ன இருக்கு? பயம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல முப்பத்தொன்னுல சொல்றாரு, உடனே இயேசு அவன் கையை கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேக சந்தேகப்பட்டாய் என்றார். அப்ப இன்னைக்கு நம்மகிட்ட இந்த பயம் மாறணும்னா விசுவாசம் குறைந்து போகக்கூடாது. இந்த பயம் முற்றிலும் நம்மளை விட்டு எழு எடுபடணும். பயமே இருக்கக்கூடாதுன்னா நம்ம விசுவாசத்துல எப்படி இருக்கணும்? பலனுள்ள ஆளா இருக்கணும். நம்ம அப்படியே ஜெபிக்கலாமா? இந்த நாள்லயே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணைன்னு இருக்கிறேன். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, உங்க கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வேளையில கூட பல காரியங்களை குறித்து கடன், நெருக்கம், போராட்டம், பிரச்சனை, பிள்ளைகள், ஆண்டவரே இக்கட்டு, தொழில், வருமானங்கள், தகப்பனை, பல காரியங்கள்ல இருக்கிற பயங்கள் எங்களை விட்டு மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். இதனால எவ்வளோ பிள்ளைங்க சோர்ந்து போறாங்க, எவ்வளோ பிள்ளைங்க ஆண்டவரே நெருக்கப்படுறாங்க. எல்லா பயத்தின் கட்டுகள், போராட்டங்கள், சோர்வுகள் அழிந்து போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, உங்க நன்மைக்குள்ள, கிருபைக்குள்ள, இரக்கங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் எல்லா பிள்ளைகளையும், எல்லா பிள்ளைகளுக்கும் நன்மையானதை கட்டளையிடுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பயத்திலிருந்து கர்த்தர் விடுதலையை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். நீங்க கூட இருந்து எங்களை ஆசீர்வதிங்க. இதுல இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையின்படி எங்களுக்கும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் தாங்க. இந்த காலை வேளையில கூட ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
சில நேரம்
ஜெபிக்கிறேன்.
அண்ணே.